40 ஆண்டு காலம் நற்பணி என் கட்டளைப்படி நான் சொன்னதற்காக தொடர்ந்து செய்து வரும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி சினிமா ரசிகராக இருந்தவர் நற்பணி நாயகனாக மாறியதற்கு நானும் ஒரு காரணம் என்பதில் ஒரு சிறு சந்தோஷம். ஆனால் நற்பணி கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்த ஏரியா மட்டுமில்லாமல் தமிழகமெங்கும் உள்ள எங்கள் சகோதரர்களை வழிநடத்தும் பொறுப்பையும் அவருக்கு நான் கொடுத்திருந்தேன். அறிவுரைகள் நான் சொல்ல, கட்டளைகள் நான் இட, அவர்கள் செவ்வனே பல நற்பணிகளை செய்து வந்திருக்கிறார்கள். அந்த நற்பணிகளின் நீட்சியாக இன்று அவர் உங்கள் தொகுதி வேட்பாளராகவும் உங்களை அவரை அறிமுகப்படுத்துகிறேன். வெற்றியை அவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். நல்ல இது போன்ற நற்பணி செய்தவர்களின் குரல் சட்டசபையில் ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மட்டுமல்ல, இவரை போன்ற நல்லவர்கள் அனைவரின் ஆசையும். நன்றி.
சார், நேற்று வந்துட்டு மாநில பொருளாளர் வீட்டில் வந்துட்டு
சார், நேற்றைய தினம் உங்க கட்சியினர் உட்பட அவங்களோட வீட்டுல ஐடி ரைடு போயிருக்கு சார். அது எப்படி பாக்குறீங்க? இது எப்படி ஒரு அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா
இது அரசியல் காரணங்களுக்காக இது பண்ணாங்க.
அதுக்காக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொல்லட்டும், பதில் என்னங்கிறத அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன்.
சார்? அப்ப நீங்க செல்லும் இடங்கள்லாம் இடையூறு இருக்கிறதா சொல்றாங்க, ஹெலிகாப்டர் இறங்குறதுக்கு அனுமதி தரதில்லைன்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுக்கு?
குன்னூர் கோத்தகிரி.
அதாவதுங்க, இப்போ நான் இந்த ஹெலிகாப்டருங்கிறது எனக்கு தேவையில்லைங்க. நான் மக்களை பஸ்ஸில் போயிட்டு இருந்தவன் தான். என்னை ஹெலிகாப்டரில் போக வச்சதே மக்கள் தான். இது வந்து நான் அரசு பணத்தில் போகலைங்க, என் பணத்தில். நான் அதுக்காகவே பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள் செய்துட்ருக்கிறதுக்கு காரணம், இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வரும். என்னை பல இடங்களில் தடங்கல் செய்ய ஆரம்பித்து 2-3 வருடங்கள் ஆகிவிட்டன. பூடகமாக செய்திகள் கல்லூரிகளுக்கெல்லாம் அனுப்பி ரொம்ப நாள், கவர்மெண்ட்டு ஆர்டர் அனுப்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நான் மாணவர்களுடன் பேசிவிடக்கூடாது என்பதற்கு முன் ஜாக்கிரதையான சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. என்னுடைய கூட்டங்களுக்கும் சுலபமாக எங்களுக்கு அனுமதி கிடைக்காது. இருப்பினும் நாம் சென்றடைய வேண்டிய இடங்களுக்கு இந்த குறுகிய காலகட்டத்திற்குள் செல்வதற்குத்தான் நான் இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்துகிறேன். மக்களுக்கு தெரிந்த முகம் என்பது இந்த 234 பேரில் நான் என்பதனால் இவர்களுக்கு தோள் கொடுக்க நான் எத்தனை இடங்களுக்கும் செல்கிறேன்.